Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான chicken biryani recipe தாங்க பார்க்க போகிறோம். இது நம்ம குக்கர்லேயே எப்படி நல்லா குழையாமல் அடிப்பிடிக்காமல் பெர்ஃபெக்டாக பண்ணலான்னு பார்க்கலாங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி சீரக சம்பா அரிசி ஒரு பங்கு அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் அல்லது இந்த மாதிரி ஒரு உலக்கு கூட எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு அளவுக்கு சீரக சம்பா அரிசி ஒரு 1/4 மணி நேரம் மட்டும் ஊறினா போதுங்க. ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கலாம். அதுக்கு இஞ்சி ஒரு 4 துண்டு, பூண்டு ஒரு 5 பீஸ் போட்டிருக்கேன். மிளகா ஒரு 2 மிளகா சேர்த்துக்கோங்க. மல்லிச்செடி புதினா இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது நம்மளுக்கு biryani நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம biryani மசாலாலாம் எடுத்து வச்சுக்கலாங்க. பட்டை, சோம்பு, கிராம்பு ஒரு 5 வச்சுருக்கேன். ஏலக்காய் 3, அன்னாச்சி பூ 2, கொஞ்சமாக சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு கல்பாசி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த biryani மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். biryani இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் இந்த மாதிரி நீல வாக்கில் வெட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. வெங்காயம் எவ்வளோ நல்லா வதங்குதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு biryani டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பொன்னிறமாகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன், சீக்கிரமாக வதங்குறதுக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆன உடனே நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் கரெக்டாக இருக்குங்க. 1/2 கிலோ சிக்கனுக்கு அதோட காரம் கரெக்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுறணுங்க. வாசம் செம்மையாக இருக்கும். இப்போ வதக்கினோன்னா நான் ஒரே ஒரு சின்ன தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன். தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம். தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம மசால் பொடியெலாம் சேர்த்துக்கலாங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நான் சின்ன ஸ்பூன் தாங்க வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மசாலாவையுமே நம்ம நல்லா எண்ணெயிலேயே வதக்கி விட்டுக்கணும். நீங்கள் biryani மசாலா சேர்க்கணுன்னாலும் இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா இந்த மசாலாவோட வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா பெரிய பெரிய பீஸாகவே அப்படியே சேர்த்துக்கிறேங்க.
சிக்கனையும் இந்த மசாலாவோட நல்லா எல்லா மசாலாலையும் சிக்கன் படுற மாதிரி நல்லா பரட்டி வேக வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் அதுவாகவே வதங்கணும். சிம்மிலே வச்சு சிக்கனில் மசாலாலாம் நல்லா ஊறுற மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு 1.5 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். சீரக சம்பா அரிசிக்கு நான் இப்போ ஒரு அரை பங்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. தண்ணி சேர்த்து தேவையான அளவு, biryani க்கு தேவையான அளவு மொத்த உப்பும் சேர்த்துட்டு நம்ம குக்கரை மூடி மொதல் சிக்கனை வேக வச்சுக்கலாம். நான் ஒரு 2 விசில் விட்டுக்க போகிறேங்க. அப்போ தான் நம்மளுக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு 2 விசில் போனதுக்கப்புறமா மறுபடியும் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணி திரும்ப தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாங்க. நம்ம அரை பங்கு தண்ணி தான் சேர்த்தோம். இப்போ நான் திரும்ப ஒரு பங்கு சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். கொதிச்ச உடனே தான் நம்ம அரிசி சேர்த்துக்கணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு நம்மளுக்கு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உப்பும் காரமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ நான் அரிசி சேர்த்துக்கிறேன். அரிசியை சேர்த்துட்டு ஒரு அரை லெமனை நல்லா அப்படியே புழிஞ்சு விட்டுக்கலாங்க. நல்லா கொதித்த உடனே குக்கரை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி 2 விசில் விட்டுருந்தேங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒன்று, அப்புறமா சிம்மில் வச்சு ஒரு விசில் விட்ட உடனே ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பரான chicken biryani நல்லா பொழு பொழுன்னு கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம குக்கரோட லைட்டாக நம்ம ஓப்பன் பண்ணோன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நல்லா அதை மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடியிலேருந்து எடுத்து விட்டு பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுட்டு சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கூட ஒட்டலை, அடிப்பிடிக்கலைங்க, குழையவும் இல்லை, நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்திருந்தது. நீங்களும் இதே மாதிரி அளவுகளோட உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Made with Love சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.